வாடிவாசல்னு ஒன்று இருக்கு. கிட்டத்தட்ட அதுக்காக தான் ஒரு 5 வருஷ பயணம், முழு சம்பளத்தையும் கொடுத்துட்டன்ற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் வெளியே வருது. அதனுடைய நிலை என்ன வரும்?
அதாங்க, வாடிவாசலுக்காக வந்து பேசப்பட்ட கிட்டத்தட்ட 19 கோடி ரூபா சம்பளம் வெற்றிக்கு கொடுத்துட்டாங்க. அதுதான் உண்மை. பட் என்னன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அடுத்த படம்ங்கிறது தானுவுக்கு தாங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காரு. அவர் நம்ம மேல வருத்தப்பட்டாலும் சரி, கோவப்பட்டாலும் சரி, அதை நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா அவருக்கு நம்ம படம் பண்ணி கொடுக்கணுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காரு. அந்த அடிப்படையில் தான் இப்போ இந்த படத்தை பண்ண போறாங்க. இதை முடிச்சுட்டு சூர்யா ப்ராஜெக்டும் அடுத்த வருஷம் உண்டு. வெற்றிமாறன் இயக்க தானு தான் தயாரிக்க போறாரு. அது வாடிவாசலா இருக்க போதா வேற கதையா இருக்க போதாங்கிறது இனிமே தான் தெரியும். பட் வெற்றிமாறன் இயக்கத்தில் தானு வந்து 2 படம் தயாரிக்க போறது, அதுல வந்து எந்த மாற்றமுமே இல்லை.
சார், ஆனா இப்ப இந்த வாடிவாசல் அப்படிங்கிறது இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது இல்லையா சார்? அந்த ப்ராஜெக்டை கொண்டுட்டு வரதுல என்ன சிக்கல் இருக்கு? சூர்யா அவர்களுக்கா இருக்கட்டும், வெற்றிமாறன்
இல்ல, வாடிவாசலுடைய ஸ்கிரிப்ட்ல இவருக்கு சின்னதாக சில கேள்விகள் இருக்கு. இவர் சொல்கிற அந்த சேஞ்சஸ் செய்வதற்கு வெற்றிமாறன் தயாரா இல்லை. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கதையில வந்து ரொம்ப கிளியர் கட்டா இருக்காரு. இவர் வழக்கம் போல சுதா கொங்கராகிட்ட கேள்வி கேட்ட மாதிரி இவர்கிட்டயும் அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் எப்பயுமே பவுண்டு ஸ்கிரிப்ட் வேணும்னு கேட்கிறவர் சூர்யா. இவரை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே போய் இம்ப்ரோவைஸ் பண்றது வெற்றி. அதனால எங்கிட்ட அதெல்லாம் கேட்காதீங்க, நீங்க இத்தனாம் தேதி வாங்க, நான் படத்தை எடுத்துடுறேன்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு. இந்த முரண்பாடு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.